ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு பசங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி செஞ்சிடலாம். கரைச்சி விட்ட பணியாரம், துவரம் பருப்பு பணியாரம். இதை தீபாவளிக்கும் எங்கள் வீட்டில் நாங்கள் செய்வோம். சுழியம் கரைச்சி விட்டது அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்துட்டு ஒரு கப்பு துவரம் பருப்பு, நான் வந்து மைசூர் டால் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்புக்கு கம்மியாக கடலப்பருப்பு, அதே கால் கப்புக்கு கம்மியாக பச்சரிசி. இது எல்லாத்தையும் ஒரு 3-4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் ஊறுனா கூட ஓகே தான், போதும். ஸோ நான் இதை வந்துட்டு அரைச்சிட்டு வரேன். இதில் வந்துட்டு ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்சு உப்பு போட்டு அரைச்சிட்டு வரலாம். ஏலக்காய் ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன் அடியில், அதை காட்டல. ஓகே, 2 ஏலக்காய் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம், தட்டி வச்ச வெல்லம். அதை வந்து வெல்லம் நல்ல வெல்லமானு பார்த்துக்கோங்க. கரைச்சிலாம் ஊற்றுனா இன்னும் தண்ணி ஆகிடும். அதனால் கரைச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வடிகட்டி தண்ணி அதில் ஆட் பண்ணாமல் வெல்லம் கரைச்சி ஊற்றி அரைச்சிக்கோங்க. திக்னஸ் கரெக்டாக இருக்கணும். ஓகே, நான் கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் திக்காக அரைக்கலாம். நான் வெல்லம் போட்டதில் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. தண்ணியை கொஞ்சம் இருத்துட்டு அரைச்சிருக்கலாம். கொஞ்சம் தர தரன்னு தான் தோசை மாவு மாதிரி வந்திருக்கு. அட்லீஸ்ட் ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருந்திருந்தால் இன்னும் சூப்பராக அப்படியே குண்டு குண்டாக புஃப்னு வந்திருக்கும். ஸோ ஏலக்காய், வெல்லம், உப்பு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சரிசி, இவ்வளோ தான் இதுக்கு. ஓகே, அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா காயிட்டும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க நீங்கள். ஓகே, எனக்கு தர தரன்னு இருந்துச்சு. ஸோ நான் வந்து கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் இருந்ததே அவ்வளோதான். அந்த எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஸோ நம்ம ஊற்றலாம். ஒரு 3-4 பணியாரம் ஊற்றலாம். ஓகே, நான் ஒரு கையில் எடுத்துக்கிட்டே ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே எடுத்ததுனால கொஞ்சம் கிராஸாக இருக்குது, நான் கவனிக்கலை. ஸோ ஒரு 4 மட்டும் ஊற்றினேன். லோ ஃப்ளேமில் ஊற்றும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. டக்குன்னு லோ ஃப்ளேமில் ஊற்றி முடிச்ச உடனே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அது சட்டியில் ஒட்டக்கூடாது. பாருங்கள், ஓரத்துலலாம் ஒட்டிடுச்சு. எண்ணெய் கம்மியாக இருந்ததுனால ஒட்டிடுச்சு. எண்ணெய் நிறைய இருந்ததுன்னா நல்லா புஃப்னு வரும். ஊற்றின உடனே மேலே எழும்பி வரும். நான் எண்ணெய் கம்மியாக தான் இருந்த எண்ணெயே அவ்வளோதான், அதை ஊற்றி செஞ்சேன். எண்ணெய் நிறையா இருந்ததுன்னா ஊற்றும் போதே அப்படியே புஃப்னு மேலே வந்துடும். சூப்பராக இருக்கும். நீங்கள் சோடா மாவுலாம் எதுவுமே போட வேண்டாம். துவரம்பருப்போட அந்த அரைக்கும் போதே வந்துட்டு அது புஃப்னு வர்ற அந்த மாதிரி தான் இருக்கும் துவரம்பருப்பு அரைச்சோம்னா. ஸோ அப்படியே நேச்சுராகவே சூப்பராக வரும். வெல்லம், உப்பு, ஏலக்காய் எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். பசங்களுக்கு வந்துட்டு ஈவினிங் வந்த உடனே ஸ்நாக்ஸுக்கு நல்லாயிருக்கும். தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் சுழியம், வடை, அப்பளம், பஜ்ஜி, உடம்பணியாரம்னு சொல்லுவோம். அதில் இது கரைச்சி ஊற்றுனதும் ஒன்று இருக்கும். இது கரைச்சி ஊற்றுன துவரம்பருப்பு பணியாரம்னே சொல்லுவாங்க. கரைச்சி ஊற்றுனதுன்னு சொல்லுவோம் நாங்கள் எங்கள் ஊரில். எனக்கு மயிலாடுதுறை. இப்போ நான் அம்மா வீட்டு, எங்கள் ஹஸ்பண்ட் ஊர் ஒசூர். ஸோ ஆஹா, சட்டியில் ஒட்டிடுச்சு.
கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன், அதான் இப்படி ஆயிடுச்சு. நான் மறந்துட்டேன், ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். எண்ணெய் கொஞ்சம் சூடும் ஊற்றும் போது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சா புஷ்ஷுன்னு மேலே வரும்னு ஊற்றினேன். தண்ணி எண்ணெய் நிறையா இருந்தால் தானே புஷ்ஷுன்னு வரும் அது. ஸோ அப்படியே எண்ணெய் சட்டியை ஒட்டிக்கிச்சு. அதே மாதிரி தான் அங்கேயும் ஒட்டிச்சு, கருப்பாக இருக்குது பாருங்கள் அந்த இடத்துல. சரி ஓகே, எண்ணெயை கொஞ்சம் சாய்ச்சிக்கலாம். சாய்ச்சா அது வந்து அப்படியே மேலே புஃப்னு வந்துடும், சட்டியில் ஒட்டாமல் வந்துடும். அவ்வளோதான், அப்படியே தள்ளி விட்டோம்னா போயிடும். பார்த்து எண்ணெயை ஹேண்டில் பண்ணுங்கள். ஓகே, எண்ணெய் சட்டியில் ஒட்டிக்கிச்சுன்னா அந்த சைடு கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டோம்னா அதுவே மேலே வந்துடும். ஸோ லாஸ்ட்டாக இவ்வளோ தான் இருந்தது, ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு சாயந்தரம் வந்தோடனே பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் இதுதான். நல்லாயிருக்கு. என்ன நம்ம தானேங்க சாப்பிட போகிறோம். பாருங்கள், ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒரு கையில் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே அப்படியே இப்படி பஞ்சு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும், ஃபில்ஃபில்லாக இருக்கும் பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்தோடனே. பார்த்தீங்களா உள்ள இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பாதாம் பிஸ்தா முந்திரி இதெல்லாம் கூட நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். நான் பாதாம் பிஸ்தா முந்திரிலாம் நிறைய சேர்த்து மாவு அது இதுன்னு அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் வேண்டான்னு விட்டுட்டேன். ஸோ சிம்பிளாக இதில் ஒரு வாழைப்பழம் கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ என் பசங்க டிவி பார்த்துட்டு பார்க்குறாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.